யாக்கோபு 5:9, என் சகோதரரே, நீங்கள் நியாயந்தீர்க்கப்படாதபடிக்கு ஒருவருக்கொருவர் விரோதமாய் முறையிடாதிருங்கள். இதோ நியாயாதிபதி வாசப்படியிலே வந்து நிற்கிறார். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு இப்படி அழைக்கிற சகோதரரே, அதே சத்தம் ஆண்டவருடைய சத்தம் என்றால், என் மக்களே, என் பிள்ளைகளே, நீங்கள் நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு. என்ன நியாய தீர்ப்பு? அதுதான் சொன்னோம் இல்லையா, பாவத்தின் சம்பளம் மரணம். நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு ஒருவருக்கு ஒரு விரோதமாய். ஹலோ சபை, காதுள்ள சபை கேட்க கடவுது. ஒருவருக்கு ஒரு விரோதமாய் முறையிடாதிருங்கள். என்ன செய்யாதிருங்கள்? முறையிடா.